சுபானக்கா மக்களே, என்ன மக்களே, வீட்டுக்குள்ள எஃப்ஜே தரமான சம்பவத்தை பண்ணிட்டான் போலயே. எஃப்ஜே பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டான் ப்ரோ. பாருக்கான ஆட்டத்தை ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணணும், அது மட்டும் இல்லாம பாருக்கான அந்த கன்றாவியான ஆட்டத்தை எல்லாருக்குமே போட்டு உடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட சுத்திட்டு இருக்கான். அந்த வகையில வீட்டுக்குள்ள இப்ப பிக் பாஸ் வேற ஒரு தரமான சம்பவத்தை பண்ணாப்லையா, அந்த சம்பவத்துல எஃப்ஜே மாட்டிக்கிட்டான். மாட்டின எஃப்ஜே என்ன பண்ணிட்டான்னா பாருக்கான கேமை போட்டு உடச்சு விட்டு போயிட்டான். இப்ப வீட்டுக்குள்ள நம்ம பாரு உட்கார்ந்து கதறிட்டு இருக்காங்க. என்னன்னா நேத்தே பிக் பாஸ் ஒரு விஷயத்தை சொல்லிப்பாப்ல, நீங்க எவனுமே இந்த டாஸ்கை ஒழுங்கா ஆடல, சும்மா சோத்து மாடு மாதிரி சுத்திட்டு இருக்கீங்க, அதனால இதுக்கப்புறம் அப்பப்ப நான் ஒரு பஸ்ஸர் அடிப்பேன், அந்த பஸ்ஸர் அப்போ நான் சொல்ற டீம் வந்து வந்து உட்கார்ந்து உங்க டீம்ல இருக்க ஒரு ஒஸ்ட் பிளேயர், அதாவது இந்த டாஸ்கை சரியா ப்ளே பண்ணல, கொடுத்த கேரக்டரை வந்து சரியா பண்ணல, எந்த ஒரு இடத்துலயுமே டீமுக்காண்டி எதுவுமே உழைப்பு போடல அப்படின்னு சொல்லிட்டு யாரையோ ஒருத்தரை செலக்ட் பண்ணி அந்த நபரை இந்த கேமை விட்டே வெளியே தூக்கணும், அப்படி இந்த டாஸ்கை விட்டே வெளியே தூக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில நான் நேத்து நைட்டே எதிர்பார்த்தேன், கண்டிப்பா பிக் பாஸ் பசர் அடிப்பாரு, நேத்து நைட்டு ஏதாவது சம்பவம் ஆகும்னு சொல்லிட்டு. ஆனா நேத்து நைட்டு பிக் பாஸ் பசர் அடிக்கல. ஏன்னா வீட்டுக்குள்ள இவன் ஏதாச்சும் பண்ணுவானுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பார் போல. பட் பாவம் பிக் பாஸ் இவனை தான் எதுவும் பண்ண மாட்டான்ல, நேத்து நைட்ல இருந்து பிளானை மட்டும் போட்டானோ மத்தபடி எதுவுமே பண்ணல. அந்த வகையில காலங்காலத்துல இப்ப வீட்டுக்குள்ள பிக் பாஸ் பசர் அடிச்சிட்டாரு. பசர் அடிச்சு வந்து உட்கார சொல்லி, வாங்க மாடர்ன் சினிமாஸ் உங்க டீம்ல இருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி இந்த ஆட்டத்தை விட்டு வெளியே அனுப்புங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலா இந்த பசர் அடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த டீம் வந்து ஒரு பக்கா ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. எவ்வளவு பேர் லைவ்ல கவனிச்சீங்கன்னு தெரியல, பசர் அடிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடியே டீம்லாம் உட்கார்ந்து எஃப்ஜே தான் சரியில்லை, எஃப்ஜே வந்து இந்த டாஸ்க்குக்காண்டி எதுவுமே பண்ணல, டீமுக்காண்டி உழைப்புகள் போடலன்னு சொல்லிட்டு டீம் மொத்தமா சேர்ந்து எஃப்ஜே செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கொடுத்த ஒரு ஒரு சில ரீசன் இருக்கு தெரியுமா, அதான் எனக்கு கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு. பட் இந்த இடத்துல நம்ம எஃப்ஜேக்கு சப்போர்ட்டே கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு தூங்க மூஞ்சி பையன் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கானே தெரியல, வந்த நாள்ல இருந்து தூங்கிட்டே இருக்கான் ப்ரோ. அவங்ககிட்ட சரியான ஒரு சூப்பர் பவர் இருக்கு ப்ரோ. வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலும் சரி, கரெக்டா லைட் ஆஃப் பண்ணோம்னா எங்கேயா போய் படுத்து தூங்கிடுவான், நல்லா தூங்குவான். அது அது வீட்டுக்குள்ள இடியே விழுந்தாலும் சரி சம்முன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கான். அந்த வகையில வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான். இந்த டாஸ்க்கை கூட பக்காவா யூஸ் பண்ணி தூங்க மட்டும் தான் செய்யறானே தவிர மற்றபடி டாஸ்க்ல ஒரு இன்வால்மெண்ட் இல்ல. முக்கியமா டீம் சொல்ற மாதிரி பெருசா வந்து டீமுக்காண்டி எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணல. ஆனா டீமுக்குள்ள அதே மாதிரி இன்னொரு சில பேர் இருக்கத்தான் செய்யறாங்க, ஓகேவா. அவங்க எல்லாம் அந்த கூட்டத்து கூட அந்த கூட்டமா சுத்தணும்னு அந்த ஆடு மட்டும் தனியா தெரிய மாட்டேங்குது. மத்தபடி எல்லாருமே சேர்ந்து இப்ப எஃப்ஜே முடிச்சு விட்டாங்க. அந்த அந்த வகையில இப்ப பிக் பாஸ் பஸ்ஸர் அடிச்சு வாங்கப்பா உட்காருங்க, லைனா சொல்லுங்க, யாரை வந்து நீங்க வெளியே அனுப்புறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ எல்லாருமே பேசி வச்ச மாதிரி எஃப்ஜே சொல்லிட்டாங்க, ஓகேவா. எஃப்ஜே தான் சரியில்லை, எஃப்ஜே டீமுக்காண்டி எதுவும் பண்ணல, அவன் வந்து இந்த இந்த டாஸ்க்கை சரியா பண்ணலன்னு சொல்லிட்டு எஃப்ஜே குத்துனாங்க. இங்க நம்ம சபரி இருக்காருல்ல, சபரியை பொறுத்தவரைக்கும் எஃப்ஜே குத்தல. ஏன்னா தம்பியை குத்த முடியாது பாத்தீங்களா, தம்பியை குத்தாம வினோத்தை குத்துனாப்ல. அப்ப வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க. யாரு நம்ம காம மாமாலாம் டென்ஷன் ஆயிட்டாப்ல, எப்படி நீ வினோத்தை சொல்லலாம், அப்ப நானும் ஒன்ன சொல்லுவேன், வினோத் டாஸ்க் பண்ணலன்னு சொன்னா நீயும் தான் டாஸ்க் பண்ணல, நீயும் தான் அந்த குகைக்குள்ள படத்தோட இருந்து முட்டை விட்டுட்டு இருந்த, நீ வேற என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கடுப்பாய் கத்துனாங்க. அங்கே எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இந்த டீமை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜே முடிச்சு கட்டணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. பட் அவனை முடிச்சு கட்ட வேண்டிய ஆள் தான் அவன். அவன் அவன்லாம் எந்த இடத்துல வைக்க கூடாது. ஏன்னா ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டரை போட்ட பத்து நிமிஷம் மட்டும்தான் கேமரால போய் அங்கங்க பேசினான். அதுக்கப்புறம் அவன் எங்கேயுமே பேசவே இல்லை. இந்த கேரக்டர் சரியா பண்ணவே இல்லை. அப்போ அந்த வகையில நம்ம சபரி அவர்கள் வினோத்தை சொன்னாங்க. மற்றபடி எல்லாருமே எஃப்ஜே தான், ஓகேவா? இதுல எஃப்ஜே சரியான காமெடி பண்ணிட்டான். என்னன்னா எஃப்ஜே போயிட்டு நம்ம பார்வை சொல்லிட்டான். பார்வை என்ன சொன்னா, பார்வை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கை பிளே பண்ணவே இல்லை. பார்வை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கை யூஸ் பண்ணி காமு கூட நல்லா லவ் பண்ணிட்டு இருந்தா. அவன் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் நல்லா லவ் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கா. அதுதான் அவளுக்கான வேலை. இந்த வீட்டுல அவ பண்ற ஒரு வேலை லவ் பண்றது மட்டும் தான். காமு கூட லவ் பண்ணிட்டு சுத்துறதான்னு சொல்லிட்டு ஓப்பனா உடச்சிட்டான். நம்ம கூட இந்த ரெண்டாவது ப்ரோமோல பார்த்திருப்போம், ஒரு மாதிரி சண்டை வந்திருக்கும். அவன் காமுக்கு ஆப்போசிட்ல பேசியிருப்பான். அப்ப கூட அவன் சொன்ன வார்த்தைகள், காமு இந்த டாஸ்கை சரியா பண்ணல, காமு பாருக்கு மட்டும் உதவியா சுத்திட்டு இருந்தான்னு சொல்லி மட்டும் தான் சொன்னான். ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஓப்பனா சொல்லிட்டான். ஓப்பனா பார்வை பார்த்து சொல்லிட்டான், நீ லவ் மட்டும் தானே பண்ற, வேற என்ன பண்ற அந்த வீட்டுக்குள்ள, என்ன டாஸ்க் கொடுத்தாலும் உன்னோட காதலை மட்டும் வளர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஓப்பனா உடச்சிட்டான். அங்க பாரு டென்ஷன் ஆயிட்டாங்க. பாரு டென்ஷன் ஆகி கிடந்து கத்து கத்துன்னு கத்துறாங்க. எப்படி எப்படி சொல்லலாம், ஆ அடி அடிச்சிட்டியா, வன்மத்தை கக்கிட்டியா, ஆ நல்லா பண்ற, இந்த டாஸ்க்கை பத்தி பேச சொன்னா நீ எதோ பேசிட்டு இருக்க, எதுக்கு இங்க பர்சனல் விஷயத்தெல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு போட்டு அக்கா கதறிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இங்க நான் ரெண்டு விஷயத்த பாக்குறேன். ஒன்னு, எஃப்ஜி அவனுக்கான வன்மத்தை கக்கிட்டான், ஓகேவா? ஏன்னா அவனுமே அதான் பண்ணிட்டு இருந்தான் வீட்டுக்குள்ள. அவன் ஒரு கடந்த ஒரு மூணு வாரங்களா பார்த்துட்டு இருக்கேன், அவன்கிட்ட கேமே கிடையாது. அதுக்கு முன்னாடி மட்டும் கேம் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா தெரியல, அதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லை. ஆனா கடந்த மூணு வாரங்களா அவன் தலையாயிட்டு எதையுமே பண்ணாம ஒரு மாதிரி சும்மா சுத்திட்டு இருந்தான். அந்த வகையில போன வாரம்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லா வியானா தான். இதுல இப்ப வியானாவே எஃப்ஜேக்கு முதுகுல குத்திட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் தெரியுமா, வியானாலாம் கண்டென்ட் தான் பண்ணுது ப்ரோ, அது அது சரியான கன்றாவியான ஒரு வேலை பார்க்குது. எஃப்ஜே கூட சேர்ந்து கண்டென்ட் மட்டும் தான் பண்ணுது. வேணா பாருங்க, ஆதிரை வந்தோடனே கழட்டி விட்டுருவோன்னே. அதே மாதிரி ஆதிரை வந்தோடனே கழட்டி விட்டுட்டு ஒரு மாதிரி இப்ப நல்லவங்க மாதிரி சைட்ல உட்காந்து அது ஏதோ தப்பா போகுது, அதனால எஃப்ஜே கூட நான் பேசுறது இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப அவங்க ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. எப்படி எஃப்ஜே முன்னாடி ஆதிரை கூட பழகிட்டு தனியா வந்து எனக்கு பயமா இருக்கு, எனக்கு வெளியே ஒரு குடும்பம் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஒரு டிராமா போட்டானோ, அதே மாதிரி இப்ப வியானா டிராமா போட்டுட்டு இருக்காங்க. அப்படி நல்லா பழகிட்டு உங்ககிட்ட என்னால பேசாம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு வார்த்தைகள்லாம் பேசிட்டு இப்ப காலங்காத்தால வீட்டுக்குள்ள உட்காந்து நான் வெளியே போனா எனக்கு குடும்பத்தை பார்க்கணும், என் குடும்பம் தான் முக்கியம், சொசைட்டி முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் சொன்னேன், வியானா பொறுத்த வரைக்கும் ஒரு கேவலமான ஒரு கேமர்னு சொல்லலாம். ஓகே, கேமர்னு சொல்ல முடியாது, பூமர்னு வேணா சொல்லலாம். பட் கேமராக்காண்டி எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. தான் வந்து கேமரால வந்துகிட்டே இருக்கணும், அதுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. அதுதான் எஃப்ஜேக்கான விஷயம். எஃப்ஜேக்கான விஷயத்த பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த விஷயத்தையும் விட்டுட்டு இப்போ டிராமா போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில எல்லாரும் சேர்ந்து எஃப்ஜே குத்தியாச்சு. எஃப்ஜே நம்ம அக்காவை போட்டு குத்திட்டான். அக்கா உட்காந்து கதறிட்டு இருக்காங்க. அக்கா வந்து அந்த விஷயத்தை மாத்த ட்ரை பண்றாங்க. இது பர்சனல் விஷயம், டாஸ்க் மட்டும் பேசு, நான் டாஸ்க் எங்கேயாச்சும் கேரக்டரா இல்லாம இருந்தேன், நான் எல்லா இடத்துலயும் கேரக்டரா இருந்தேன்னு சொல்லிட்டு அக்கா சொல்லிட்டு இருக்காங்க. அக்காக்கான கேரக்டர் ஒன்னும் வன்மத்தை கேட்கறது இல்லையே.
கேரக்டர் அப்படிங்கிறது வெறுமனைக்கு அந்த ஸ்லாங்கை மட்டும் எடுக்கிறது இல்லையே. கேரக்டர் அப்படிங்கிறது அந்த படத்துல அவங்க என்ன பண்ணுவாங்களோ, என்னென்ன சீன்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை சும்மா ரீக்ரியேட் பண்றது. இல்ல அந்த மாதிரி விஷயங்கள் தெரியலன்னா வேற ஏதாவது விஷயங்கள் புதுசா ரீக்ரியேட் பண்ணும். ஆனா அக்கா வெறுமனைக்கு ஸ்லாங்கை மட்டும் மாத்திட்டு பழைய பார்வா தான் சுத்திட்டு இருக்காங்க. இதுல நான் பார்வை கூட விட்டுருவேன் ப்ரோ. சத்தியமா பார்வை கூட நான் இந்த இடத்துல எடுக்க மாட்டேன். ஏன்னா பார்வை பொறுத்த வரைக்கும் கூட ஏதோ கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்லாங்கை மாத்துறாங்க. இந்த வியானா ரம்யான்னு ரெண்டு பேர் சுத்துறாங்களா, அவங்க என்னத்தை கிழிச்சாங்க யாரா கொஞ்சம் சொல்லுங்களேன். வியானா ரம்யா என்னத்தை கிழிச்சாங்க, கேரக்டரை என்ன பண்ணாங்க? ஒன்னும் இல்ல. அது முக்கியமா வியானால ஜீரோ. வேறு மணிக்கு அந்த சட்டை துணியை மட்டும் மாத்திட்டு சும்மா சுத்திட்டு இருக்கு. கேட்டா கேரக்டர்ல இருக்காங்க. என்ன கேரக்டர்ல இருக்க? காலங்காத்துல விக்ரம் ஆப்போசிட்ல வன்மத்தை வேற கக்கிட்டு இருக்கு. விக்ரம பார்த்து ஒரு பொறாம வேற. இப்போ விக்ரம பார்த்து கடுமையான பொறாம வேற. அது ஒரு இடத்துலயுமே கேரக்டரா இல்ல. அதை யாரா குத்துனாங்களா? இல்ல, அதை குத்தல. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம ரம்யாவும் எனக்கு தெரிஞ்சு பெருசா கேரக்டர்ல இல்ல. ரம்யாவை குத்துனாங்களா? இல்ல. எல்லாரும் சேர்ந்து எஃப்ஜே தான் குத்துனாங்க. எப்படி எஃப்ஜே குத்துனாங்கன்னா, இவங்க எல்லாம் வெளியே உட்காந்து மீட்டிங் போட்டு பேசினாங்க. அப்படி மீட்டிங் போட்டு பேசும்போது எனக்கு செம சிரிப்பே. எஃப்ஜே வந்து நேற்று நைட்டு முழிக்கல, நாங்க எழுப்ப எழுப்ப முழிக்கல. ஒருவேளை அவன் முழிச்சிருந்தா நேற்று அந்த நகையை ஆட்டையை போட்டிருக்கலாம். நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு மணி நேரத்தை முழிச்சு உட்காந்துருக்கோம், அப்ப என்ன டேஷுக்கு உட்காந்துருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம சாண்ட்ரா கேட்கறாங்க. இங்க நான் அதே சாண்ட்ரா கிட்ட கேட்கிறேன், என்ன டேஷுக்கு உட்காந்துருக்கோம்னு கேக்குறீங்களே, எத்தனை பேர் உட்காந்துருந்தீங்க? பிளானை போட்டு வந்தீங்க, பெட்ஷீட்டை தூக்கிட்டு வந்தீங்க, பெட்ஷீட்டை விரிச்சிங்க, படுத்தீங்க, தூங்கிட்டீங்களே. யாரு முழிச்சு உட்கார்ந்துருந்தீங்க? ஏதோ இவங்க முழிச்சு உட்கார்ந்து இருந்த மாதிரியும், எஃப்ஜே மட்டும் தான் முழிக்காத மாதிரியும், எஃப்ஜே இல்லாதனாலதான் அந்த சங்கிலி எடுக்க முடியாத மாதிரியும் எல்லாரும் சேர்ந்து டிராமா. வியானா ஆகட்டும், காமு ஆகட்டும், பார்வை ஆகட்டும், எல்லாம் டிராமா. இதுல நான் வந்து சாண்ட்ராவை தப்பு சொல்ல வரல. பக்கத்துல சுத்தி உட்கார்ந்து தலையாட்டுறாங்க தெரியுமா, அவங்கள தான் சொல்றேன். நீங்களே தூங்க தாண்டா செஞ்சீங்க, நீங்களே பெட்ஷீட்டை தூக்கிட்டு வந்து இங்க போட்டதோட சரி, அதுக்கப்புறம் மட்டையா நீங்க, அதுக்கப்புறம் யாருமே எந்திக்கலையே. சாண்ட்ரா நேற்று நைட்டு உங்க எல்லாரையும் போட்டு எழுப்பு எழுப்பு எழுப்புன்னு எழுப்புனாங்க. எவனா எந்திரிச்சிங்களா? ரம்யா எந்திரிச்சிங்களா? வியானா எந்திரிச்சிங்களா? வியானா இப்படி எந்திரிச்சு பார்த்துட்டு டம் அப்படின்னு விழுந்து தூங்கிட்டு யாரா எந்திரிச்சிங்களா? யாருமே எந்திக்கல, யாருமே எந்திக்கல. அதுதான் உண்மை. ஆனா இங்க டிராமா எப்படி இங்க வந்து டிராமா, நாங்க வந்து முழிச்சிருந்தோம், இவன் முழிக்கல, ஒருவேளை இவன் முழிச்சிருந்தா தூக்கி இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல பேசுது. இல்ல முக்கியமா விஜே பாரு கூட, ஆமா அவன் நேற்று நைட்டு இந்த சோஃபால படுத்து தூங்கிட்டு இருக்கான், ஏன் நம்ம முழிச்சு உட்கார்ந்துருக்க வேண்டியதானே, நாங்க அவ்வளவு பெரிய பிளான் போட்டிருந்தோம், இவன் எந்திரிச்சு வரலன்னு சொல்லி சொல்றாங்க. ஏங்க மனசாட்சியோட பேசுங்க. பிளானை போட்டு வந்தோடனே நீங்களும் தான் சோஃபால படுத்து ஆன்னு தூங்கிட்டு இருந்தீங்க, நீங்களாம் எலும்பவே இல்லை. நேற்று சாண்ட்ரா வந்து காமோ எழுப்ப ட்ரை பண்றாங்க, பாரு எழுப்ப ட்ரை பண்றாங்க, நோ ரெஸ்பான்ஸே இல்லை. எந்திரிச்சு பார்த்துட்டு தூங்கியாச்சு. எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல பிளான் போட்டு குத்திட்டாங்க. இங்க எஃப்ஜேக்கு நான் சப்போர்ட்டே கொடுக்க மாட்டேன், திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், அவன் ஒரு தூங்கு மூஞ்சி தான். ஆனா இவங்கெல்லாம் பிளான் போட்டு குத்துனதுனால இப்ப அவங்களுக்கு தான் ஆட்கள் குறைஞ்சிருக்காங்க. எட்டு பேர்ல இருந்து ஏழு பேர் ஆயிருக்காங்க. இவங்க எப்படியும் எனக்கு தெரிஞ்சு அந்த நகையை எடுத்துக்க மாட்டாங்க, அது வேற ஏதாவது வச்சுக்கோங்களேன். ஏன்னா இவங்க டீம்ல இருக்கிறது முக்காவாசி தற்குறி. வியானா ஒன்னத்துக்கு ஆகாது, ரம்யா சும்மா பேச மட்டும் தான் ஆகும், சாண்ட்ரா சரிப்பட்டு வர மாட்டாங்க, சபரி வேஸ்ட். எனக்கு தெரிஞ்சு காமு மாமா வினோத் இவங்க ரெண்டு பேர் தான் ஏதாவது ஒன்று பண்ணும். பார்வை பொறுத்த வரைக்கும் பெருசா போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்க எந்த டாஸ்க்கும் ஆட மாட்டாங்க, அது நமக்கு நல்லாவே தெரியும். ஓடி போறது, சாடுறது, அதை எடுக்கிறது, இதை எடுக்கிறது.
அதுக்குள்ளே போக மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வருமோ அந்த லிமிட்ல நிற்பாங்க. அந்த வகையில் இந்த டாஸ்க் எனக்கு தெரிஞ்சு அவங்க புஷ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஸோ காமு மாமா வினோத் இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் அந்த டீம்ல முக்கிய ஆகணும். இந்த ரெண்டு பேரும் நைட்டு முக்குறானோ, முக்குறது வேஸ்டா போச்சு. ஏன்னா செயினை கீழே போட்டு சும்மா ஓடிட்டு இருக்கானு. அந்த வகையில இந்த டீம் மண்ணா போச்சு அப்படிங்கிறத உண்மை. பட் நான் இந்த டீம் பிரிச்ச டைம்ல இந்த டீம் தான் மாசு, இந்த டீம் தான் ஆட்கள் அதிகமா இருக்கு, மரண மாசு கெத்து நினைச்சேன். ஆனா இந்த டீம் தான் வெத்தா இருக்கு, இந்த டீம் தான் வெத்தா இருக்கு. இதுல வியானாலாம் கன்றாவியா பண்றமா, கடும் கன்றாவியா பண்ற, ஆ எஃப்ஜேயோட மோசமா பண்ற. எஃப்ஜே காதல் கண்டென்ட் பண்ணிட்டு விக்டிம் கார்டு துக்குன மாதிரி நீ ஒண்ணு பண்ண தெரியுமா, அப்ப வீட்டுக்குள்ள வெளியே போய் எங்க அம்மாவெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இதுல எஃப்ஜே முடிச்சு விட்டான். இப்பவே முடிச்சு விட்டானா, இப்பவே அக்கா கொஞ்சம் கதறிட்டு தான் இருந்தாங்க. அப்ப நைட்டு சேர்த்து வச்சு அடிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு கூட கொஞ்சம் கதறுவாங்க. நைட்டு அந்த சீன் வரும்போது நல்லா கண்ணை விரிச்சு உட்காந்து பார்க்கணும் கைஸ். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன மறக்காம கமெண்ட்ல போடுங்க. தூங்கு மூஞ்சி எஃப்ஜே என்னதான் பண்றான், கருத்துக்களை கமெண்ட்ல.